Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான Tomato Rice தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக, அதுவும் அந்த ரோட் ஸ்டைலில் எப்படி இருக்கும் அந்த ரைஸ், Tomato Rice எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வீடியோவில் போகிறது முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ வாங்க இந்த தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது ஒரு குக்கரில் வந்து நான் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகா, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கடுகு, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் கடலைப்பருப்பு, கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அதை கிளறிடுங்க. அந்த பருப்பும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு நல்லா இதுவாகிடும், கலர் மா இதுவாகிடும். இப்போ தக்காளி வந்து நான் ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே கிளறி விட்டுறணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். அந்த எண்ணெயோடையே கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த தக்காளி இதெல்லாம் கொஞ்சமாக அப்படியே நல்லா அதை கிளறிடுங்க. இப்போ தண்ணி வந்து நான் நாலு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி அதில் சேர்த்துடலாம். நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணல, நார்மல் ரைஸில் தான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா அந்த தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிச்சு லைட்டாக கொதித்த உடனே இப்போ அரிசி இதில் சேர்த்துடலாம். இப்போ அரிசி இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அதோட இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ் வந்து ஆனியன் ரைத்தா, குக்கும்பர், பொட்டேட்டோ பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காமிப்பேன். இப்போ அது பார்த்தீங்கன்னா அதோட நல்லா அதை கலந்து விட்டுருங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதோடு இப்போ க கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். அதில் கொத்தமல்லி தூவிட்டு இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சிடலாம்.
இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க இந்த கொத்தமல்லியை போட்டு. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். வெங்காயமும் சேர்க்கல பாருங்கள். இப்போது நம்ம வேறு டைமில் நம்ம வெங்காயம் சேர்க்காம இந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி ரைஸ் கூட நீங்கள் செஞ்சிடலாம் ஈஸியாக. நமக்கு வெங்காயம் போடலன்ற ஒரு இதுவே இருக்காது. ஏன்னா சோம்பு எல்லாமே நம்ம சேர்க்குறதுனால நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு அருமையான ஒரு டொமேட்டோ ரைஸ். இந்த ரோடு கடை டேஸ்ட்டில் உங்களுக்கு இந்த டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.